கரூர் கூட்ட நெரிசல் அந்த இஷ்யூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் என்ன ஆட்டம் ஆடினாங்க. இப்போ அவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதே மாதிரி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 20 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து ஒரு ஃபேமிலி திரும்ப விஜயண்ணனுக்கு அமிச்சாங்கன்ட்டு. அதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அது எந்த நியூஸ்லேயும் பெரிய மீடியாவில் எதுலேயுமே அது பேசப்படல. அதனால இந்த விஷயத்த முக்கியமாக நம்ம சேனலில் எடுத்துகிட்டு வந்து பேச காரணமே அது என்ன விஷயம், அங்கே என்ன இஷ்யூ நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இன்றைக்கி நான் விரிவாக பேசுவோம். அதே மாதிரி நம்ம விவசாயிகளோட நிலைமை அது எப்படி இருக்குன்னு தெரியுமா? இதெல்லாம் கேள்விகள் தான். நான் எப்படி இருக்குது தெரியுமா, எப்படி இருக்குன்னு தெரியுமான்னு கேட்குறதுக்கு இதெல்லாமே கேள்விகள். விவசாயிகளோட நிலைமை, அவங்க என்ன நிலைமையில இப்போ இருக்காங்க, அதாவது நமக்கு அந்த வேதனை வந்தால் தான், நம்ம தொழில் பாதித்தாதான் நம்மளுக்கு அதோட வலி என்னன்னு தெரியும். ஸோ நம்ம ஈஸியாக இங்கே தமிழ்நாட்டிலையோ சிட்டிக்குள்ளேயோ எல்லா இடத்துலையும் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக போயிடும். ஆனால் அதை உற்பத்தி பண்ணுற இந்த விவசாயிகள் அவங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டத்தில் இப்போ இருக்காங்கன்னு தெரியுமா? ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி திண்ணை பிரச்சாரம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ஜெனரேஷனில் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு திண்ணை பிரச்சாரம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக. இதெல்லாம் என்னன்றதை இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தலைவர் தளபதி விஜயண்ணன் அவர்கள் இந்த கரூரில் கூட்ட நெரிசலில் இறந்த எல்லா குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் சந்திச்சார். எல்லாருக்குமே எல்லா நியூஸ்லேயும் அதை பார்த்துருப்பீங்க. அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ்லேயும் ஒரு ஃப்ளாஷ் ஒன்று வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கவின்றவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. என்னோட கணவர் தான் ரமேஷ் அவர்கள், அவர் தான் கரூர் கூட்ட நெரிசலில் இறந்தார். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தந்தி டிவியில் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருந்தார். விஜய் அவர்கள் மேலே தப்பே கிடையாது, அவர் என்னங்க பண்ண போறாரு, காவல்துறை சரியில்லைன்னு சொல்லி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பவும், அதாவது மகாபலிபுரத்தில் விஜய் இவங்களெல்லாம் சந்திக்கிற அதே டைமில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு எல்லா நியூஸுக்கும் பேட்டி கொடுக்குறாங்க. அதாவது முக்கியமாக சொல்லப்போனால் சன் டிவியில் அதாவது பப்ளிஷ் ஆகிடுச்சு. அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் என்ன ஒரு மோட்டிவ்ன்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 20 லட்ச ரூபா விஜய் அவர்களுக்கு நான் திருப்பி கொடுத்துட்டேன். இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா காட்டு தீ மாதிரி எல்லா இன்ஃப்ளூயன்சஸும் ஷேர் பண்ணுறாங்க. 20 lakhs விஜய் அவர்களுக்கு திரும்ப அமைச்ச பெண்மணி, ஸோ இவங்களை பாராட்டணும்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. நானும் என்னடா இது, இவங்க ஏன் காசை திருப்பி அமிச்சாங்க, இவங்க ஏன் விஜய் அண்ணனை பார்க்க வரலன்னு சொல்லி உள்ள டீப்பாக உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு பதிலாக வேற யாரையோ கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்ட்டு. வேற யாரோன்றது ஃபேக்காக கூட்டிகிட்டு போகல யாரையும். அந்த ரமேஷ் இறந்தார் தெரியுமா, அவங்க சொந்தக்காரங்க தான், அவங்களோட சிஸ்டரோ பிரதரோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள மட்டும்தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த இறந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்காங்க, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அவங்க கிட்ட பேசி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வர இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டு எல்லாருக்கிட்டையும் அப்ரூவ் வாங்கி நிறைய ஃபேமிலி நாங்கள் வரோன்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானமே நம்ம பிளான் பண்ணோம். அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் கேட்டு தான் நம்ம பஸ்ஸை வச்சு அவங்கள கூட்டிகிட்டு வந்ததே இந்த மகாபலிபுரத்துக்கு. இந்த லேடி அவங்க சங்கவி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க, அந்த 20 lakhs நான் திரும்ப அமிச்சிட்டேன், அவர் எங்கள் வீட்டுக்கு தானே வரேன்னாரு, நாங்கள் ஏன் அவரை போய் அங்கே போய் பார்க்கணும், ஸோ எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னவர் அவர் வந்திருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி அந்த 20 லட்சம் அமிச்சேன்னு சொல்லி ஒரு பேஸ்லெஸ் விஷயம், அதாவது சென்ஸ் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ நான் அதை பேசும்போது கூட நினச்சேன், இவங்க ஏன் இதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி உள்ளே ஆராய்ந்து பேசும்போது இந்த கரூரில் இருக்கிற அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து விஜய் அண்ணனை பார்த்தாங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா திரும்ப அவங்க ஊருக்கு போய் எல்லாருமே பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டி எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. நான் கூட அதை பற்றி வீடியோ பண்ணி போட்டிருந்தேன். நிஜமாலே நமக்கு ஒரு கண் கலங்குற விஷயமா இருந்தது. ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி நிர்வாகியும் கூட உள்ளே விடலை. எல்லாருமே அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அந்த ஃபேமிலி ஒரு 10 பேர் வராங்களா, அவரும் அந்த 10 பேர் மட்டும்தான். இது அந்த குடும்பத்தில் இருக்கவங்களே சொல்கிறாங்க, யாராவது தேவையில்லாத ஆளுங்க உள்ளே வந்து அவர் ஏதாவது பண்ணால் கூட யாருமே கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை. அந்த மாதிரி தனியாக அந்த மனுஷன் உட்காந்துருக்காரு, எங்களுக்கு அரசியல்வாதியாகவே தெரியல. உள்ளே போகும்போது ஏதோ ஒரு மனிதர் மாதிரி உள்ளே உட்காந்துருக்காரு, பாவமாக உட்காந்துட்டு இருந்தார். போனோம், பேசணும், அழுதுட்டாரு, கீழே உட்காந்துட்டாரு, கையை பிடிச்சாரு, கண்ணீர் அவ்வளோ வருதுன்னு சொல்லி அவ்வளோ பேர் பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தலைவர் தானான்றது எங்களுக்கே ஒரு அளவுக்கு ஒரு குழப்பமாக இருந்தது. அந்த அளவுக்கு உடஞ்சி போயிருந்தார் அந்த மனிதர். இந்த லேடி இந்த அளவுக்கு பேட்டி கொடுக்குது என்னன்னு விசாரிக்கும் போது அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருக்காரு. ஆடியோ இல்லை, ஒரு இதுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
சார் சொல்லுங்க சார். அதனால இப்போ பார்த்தேன் சார் பஸ்ஸில். நான் அங்கே மீட்டிங் சாரை பார்த்துட்டு தான் வந்துட்டேன் சார். ரமேஷ் வந்து எனக்கு சின்ன மாமனார் சார். ரமேஷுக்கு நான் சின்ன மாமனார். அவங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரும் 3 பேர் தான் வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் போன போட்ட எடுக்கல, அந்த பாப்பா பேசல. அப்புறம் அவங்க அக்கா வீட்டுக்காரர் போட்டு பேசினாரு, அப்பயும் எடுக்கல. அப்புறம் நீங்கள் போறதுன்னா போங்கன்னு சொல்றாங்க மாதிரி சொல்றாரு அவரு. திடீர்னு பேட்டி கொடுத்துருக்கிறதுனால வந்து எனக்கே வந்து ஒன்றும் புரியல. ரெண்டாவது இன்னைக்கு கட்சிக்காரன் எதிர்கட்சிக்காரன் நம்ம இன்னைக்கு திமுக காரன் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இது புகார் இது பண்ணியிருக்காங்க மாதிரி மிரட்டி இது பண்ணி சொல்றாங்க. நாளைக்கு எங்க உயிருக்கு எப்ப பாதுகாப்பாங்கிறது என்ன ஒன்றும் புரிய முடியுது சார். சரி ரைட்டு, அப்படியே அவன் தெரியலன்னு இருக்கட்டுங்க. என் செல்லுக்கு தான் பேசுனாங்க சார், இந்த மாதிரி பணம் அனுப்பிச்சிருக்கிறேன் வந்துருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் நியூஸ் சேனல்ல இருந்து கொடுத்து கூப்பிட்டு பேசுனாங்க. ஒரு சாட்டை அனுப்பிச்சு விடுனாங்க, நான் தான் கூப்பிட்டு பேசினேன். அப்புறமேட்டு தான் இவங்க வந்துருச்சுன்னு சொல்லி அந்த சாட்டை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆயிடுச்சு. அது நம்ம இன்னைக்கு வந்ததுனால இவங்க கிட்ட சொல்ல, நேற்றுக்கு நம்ம விஜய் கட்சியில இருந்து வந்து அவங்க திருச்சியில இருந்து மாவட்ட செயலாளர் இன்னொருத்தர் வந்தார் சார், தொட்டியத்தினுடைய செயலாளர் ஒருத்தர் கோபின்னு. விடிய காலையில 5 மணிக்கெல்லாம் வந்துடலாம் சார். ஒரு 4:30 5 குழந்தைக்காக நீங்களாவது வாங்க அப்படின்னு அவங்க வந்து நம்மளே இன்னைக்கு ரொம்ப நேரமா இருந்து மத்தியானம் 3-4 மணி நேரம் மேல இருந்து பிரஸ் அவங்க வாங்க சரி இல்லை பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சரின்ட்டு நாங்க வந்துட்டோம் சார். ரெண்டாவது அந்த பாப்பா இப்ப இப்படி கொடுத்துருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. 10 கிலோமீட்டர் சார் நம்ம நெரூர் சதாசிவம் கோயிலுக்கு போகல. ஏன்னா கரூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஊர் சார். இன்னும் ஒண்ணு சார் கோயம்பள்ளிக்கு இருந்தா அவங்க எல்லாம் அழுதுட்டு இருந்தனால அந்த போன் நம்பர் பூரா என் நம்பர்ல தான் கொடுத்தேன் சார். எல்லாருமே எனக்கு தான் போன் பண்ணி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூட கூப்பிட்டு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வர சொல்லி என்கிட்ட கூட பேசுனாங்க. கட்சியிலிருந்து பேசுனாங்க சார், இந்த மாதிரி அனுப்பிச்சு விட்டாங்க, நீங்க எங்களுக்கு பார்த்து சொல்லுங்கன்னா 2 தடவை பார்த்து சொல்றேன் சார். அப்புறம் இவங்க கிட்ட பேசிட்டு அப்புறமேட்டுக்கு சொன்னதுக்கு தான் நான் அப்புறம் அவங்களுக்கா கூப்பிட்டு நானா பதில் சொல்லிட்டேன் சார். அவங்க வீட்டுக்காரரு அக்கா இறந்து போனவரோட அக்காவும் குழந்தை தானுங்களே. சரி விடுதலை சார் நம்ம கட்சியிலிருந்து விஜய் கட்சியிலிருந்து கூப்பிட்டான்ட்டு நாளைக்கு குழந்தைக்கு எதிர்காலத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நான் தரேன் சார், எனக்கு ஒன்றும் இல்லை சார். அவங்க ரெண்டாவது நீங்க கேட்குற மாதிரி உங்க எத்தனை நாளாக மிரட்டிட்டு இருக்கானுங்க. இப்போ ஒரு வாரம் 10 நாளாக பக்கம் மிரட்டிட்டு இருக்கானுங்க. அப்போ நீங்க வந்து எங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லணும், நாங்கள் நடி பணத்தோட ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறோம் சொல்லலாம்ல சார். இப்போ நீங்க கேட்குற மாதிரி அவங்க சொல்லலாம்ல. நமக்கு எனக்கு இதுல என்ன சார் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது சார். 200 இருந்தாலும் என் கை காசு தான் அன்னையில இருந்து இன்னைக்கு ஆகிட்டு வரையும் நான் அவங்ககிட்ட போய் 10 பைசா இது வரைக்கும் கேட்கல சார். நான் எம்கா கட்சிக்காரன் தான் சொல்றாங்க. சரி இல்லை சார், நம்ம அந்த ஏரியா வந்து எங்க ஏரியா வந்தா நமக்கு தெரியும். 6 கிலோமீட்டர்னால அந்த நாளைக்கு போனாதான் அது என்னங்கிறது தெரியும். சரி சார். நாளைக்கு இப்போ திமுக கட்சிக்காரன் நம்மளையும் ஆள் வச்சு அடிச்சானா நாளைக்கு என் குடும்பத்தை பாக்குற எனக்கு இன்னொரு பையன் ஒருத்தன் இருக்கான் சார், கல்யாணம் பண்ற வயசு. என்ன பண்றேன்னு இப்போ எனக்கு எங்க பாப்பாவே போகும்போதே சத்தம் போட்டுச்சு, நீ எல்லாம் எதுக்கு போறேன்னு சொல்லிச்சு. மருமகனும் சத்தம் போட்டாரு, எங்க மருமகன். பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கே பேச்சு 4 வயசு ஆகுது சார். பாப்பா எனக்கு மூத்தவர் தான் அவர்.
கேட்டிங்களா? அவர் பேசின கான்வர்சேஷன் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அந்த கரூரில் இந்த பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கிற லோக்கல் லீடர்ஸ், அதாவது லோக்கலில் இருக்கிற இந்த வட்ட செயலாளர், இந்த துணை இணையெல்லாம் இருப்பாங்க தெரியுமா, இவனுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த 41 குடும்பத்தையும் போய் பார்த்துருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு விஜயண்ணன் காதுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளோ குடும்பமும் விஜயண்ணன் கிட்ட பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் 45 நிமிஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பமும் பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இது அவர் காதுக்கு போயிருக்கும். இன்னும் நம்ம சைட்லேருந்து யாரும் இதை வெளியே சொல்லலை, கூடிய விரைவில் வெளியே வரும். ஆனால் அங்கே இருக்கிற குடும்பங்கள் சொல்ல சொல்ல தான் இந்த விஷயம் வந்து தி சவுத் ஃபர்ஸ்ட்னு சொல்லி ஒரு நியூஸ் ஆர்டிக்கல் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு நியூஸ் ஒன்று உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் தான் இது முதல்ல பிரேக் பண்ணாங்க. வேறு எந்த நியூஸ்லையும் இதை பற்றி பேசலைங்க. கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா ஆஃபர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் விஜய் அவர்களோட காசு அந்த 20 லட்சத்தை நீங்கள் திரும்ப அனுப்பணும். விஜய் அவர்களை நீங்கள் நேரடியாக மகாபலிபுரத்தில் போய் பார்க்கவே கூடாது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நிராகரிக்கணும். எல்லா மீடியாலையும் நீங்கள் சொல்லணும், விஜயை கூப்பிட்டு நாங்கள் போகலன்னு சொல்லணும். 20 லட்ச ரூபா திருப்பி நீங்கள் அனுப்பணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து போய் சொல்லியிருக்காங்க. இதை நான் சொல்லலை, அந்த சவுத்து ஃபஸ்ட்டு ஆர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி லோக்கல் லீடர்ஸ் போய் அவங்க வீட்டுக்கு போய் கேட்டிருக்காங்கன்ட்டு. அதே மாதிரி கரூரில் இருக்கிற அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள் திமுக எந்த அளவுக்கு சீப்பான வேலைகள் பண்ணுறாங்கன்ட்டு. நான் எல்லா நியூஸ்லையும் தேடி பார்த்தேங்க, பெரிய நியூஸ் எல்லா சேனலும் தேடி பார்த்தேன், யாருமே இதை பற்றி பேசலை. ஸோ எல்லாருமே அந்த 20 லட்சம் திருப்பி அனுப்புனதை பற்றி தான் பேசுகிறாங்க. எதனால் அனுப்பிச்சாங்கன்றது யாருமே பேசலை. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுருக்காங்க. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதெல்லாம் தேவை கிடையாதுங்க, அவர் கூப்பிட்டுருக்காரு, நாங்கள் அவரை போய் பார்க்குறோன்னு சொல்லி விஜய் அண்ணா பார்க்க வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில பேர் மீன்ஸ் அந்த சங்கவின்றவங்க மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் யார் யார் இதில் இன்வால்வ்ன்றதை இனிமேல் வெளியே நியூஸ் வர வர தான் நமக்கு தெரியும். ஸோ அவர் குடும்பத்தில் இருக்கிற அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு ஆளுங்கட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இதை பிரேக் பண்ணணும், இதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் ஒரே நோக்கத்தோட தான் இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன். தயவு செஞ்சு இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் உண்மை நிலவரம், அதாவது அங்கே நடந்த உண்மை நிலவரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே பார்த்தீங்கன்னா திமுகவோட ஐடிவின்னு ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு ஆடினானுங்க. ஆனால் நம்ம எல்லாருமே சைலண்டாக இருந்தோம். தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து யாருமே பேசலை. ஆனால் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாருமே சைலண்டாக இருந்தோம்னு சொல்லி நம்ம மேலே அடி மேலே அடி மிகப்பெரிய லெவலில் அது விஷயம் நடந்தது. ஸோ ஏன் நம்ம பேசலைன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். அதாவது விஜயண்ணா இந்த கரூர் மக்களை சந்திக்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம அரசியல் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் இதை வச்சும் இதை காரணம் காட்டி அரசியல் பண்ணக்கூடாதுன்றதுல தெள்ளன் தெளிவாக இருந்திருக்கு. காரணம் என்னன்னா விஜய் நம்ம மகாபலிபுரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு முடிச்ச அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட IT wing பேஜில் சர மாதிரியான கேள்விகள் வர ஆரம்பிச்சிச்சு. விஜய் அண்ணனும் நிறைய கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அறிக்கையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. IT wing பேஜில் அடினா அடி, அந்த மாதிரி மரண அடி. நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருக்குமே பூஸ்ட் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அந்த இஷ்யூ அதோட முடிஞ்சிச்சு. அதை நம்ம பேசி சால்வ் பண்ணிட்டோம். அவங்களையும் மீட் பண்ணணும் தான் இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்தோம், அதையும் முடிஞ்சிச்சு. இனிமேல் நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி திமுக பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ திமுக தக்கு முக்குன்னு ஆடிட்டு இருக்கு. என்னடா இவனுங்க திரும்ப வந்துட்டானுங்களே, இப்போ இன்னும் பவர்ஃபுல்லாக வந்துட்டாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க எல்லாருமே இப்போ ஆஃப் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்னேன், நிறைய பேர் கவனிச்சிங்களான்னு தெரியல. நாங்கள் அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு டைம், அது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களால் எந்திரிக்கவே முடியான்ட்டு அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸும் நம்ம IT wing பேஜும் வச்சு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விவசாயிகள் பிரச்சனை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம நிறைய திரைப்படத்தில் பார்த்துருக்கோம், அதாவது விவசாயிகளோட நிலைமை எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். அதாவது
விவசாய பெருமக்கள் பாடுபட்டு உற்பத்தி செய்கிற நெல்லை ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
நான் எப்பவுமே விவசாயிகள் கூட நிற்பேன். ஆனால் அதிகாரிகளுக்கு நான் ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டிருக்கேன். இனிமே நம்ம ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்மணி கூட பார்த்தீங்கன்னா வீணாகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமாக ஒரு வீடியோலாம் போட்டிருந்தாரு. அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ ஏன்னா உண்மை அதுதானா? இந்த ஒரு நெல்மணி கூட பாதிக்கப்படாமல் மக்கள் இருக்காங்களா, அது கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ பெஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்களில் நிறைய விவசாய பூமி பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிடுச்சுன்னே சொல்லலாம். எல்லாமே தண்ணி பூந்து எல்லாம் நெஞ்சில் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரியாதுங்க, நம்மளாம் சிட்டிக்குள்ளே இருக்கிறனால நமக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆனால் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஆனால் டெய்லி நம்ம சாப்பிடும்போது யோசிச்சு பாருங்கள், அந்த அரிசியை பார்க்கும்போது நமக்கு அது நினைவு வரும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் மெயினாக அதை எடுத்து சொல்கிறேன். அதாவது மின்சாரம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுக்குறோம், அவங்க ஈஸியாக அதை யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் எங்கள் ஆட்சியில் தான் அதை பண்ணோம்லாம் தைரியமாக சொல்லிக்கலாம். ஆனால் அது உண்மை அதுதானா? ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று பார்த்தேன். அதாவது ஒரு விவசாய பூமியில் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் கம்பி இருக்குது தெரியுமா, அது சாஞ்சி நிற்கிது. டிராக்டர் அவங்க அந்த உழவு பண்ணுறதுக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அதில் ஒரு வயசானவர் போய் அந்த கம்பி எடுத்து இப்படி நிற்கிறாரு. அதாவது விவசாயம் பண்ணுற அந்த மேலே போகிற கம்பி எடுத்துட்டு கரண்ட் கம்பி எடுத்துட்டு தோளில் நிற்க வச்சு நிற்கிறாரு. டிராக்டர் ஓடுது. அந்த ஒர்க்கை முடிச்ச அப்புறம் அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு போகிறாரு. அது சாஞ்சி நிற்கிது. அதாவது மின்கம்பம் பார்த்தீங்கன்னா சாஞ்சி நிற்கிது, ஒரு சைடு சாஞ்சி நிற்கிது. ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு கரண்ட் அது. அந்த கரண்ட்டை பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ நேரம் எத்தனை அவர் அது நடக்கும்னு நமக்கு தெரியல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டு அது உழவ வேண்டியது இருக்கும். அவ்வளோ நேரம் அந்த வயசானவர் அந்த கையில் தூக்கி நிற்கிறாரு. ஸோ இது நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது, நம்ம ஊரில் நடக்குதுங்க. எவ்வளோ கேவலமான விஷயம் இது. ஸோ அதை பார்க்கும்போது, அந்த வீடியோ பார்க்கும்போது அதை ஷேர் பண்ணுற பாருங்க, அதை பார்க்கும்போது நிஜமாலே எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருந்தது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஒரு நெல்மணி கூட வீணாக விடக்கூடாதுன்னு அதிகாரிக்கு ஆர்டர் போட்டனால அந்த அதிகாரிகள்லாம் எங்கே இந்த மழை டைமில் அந்த மூட்டையில் நெல் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை வைக்கிறதுக்கு ஒரு கூடவுன் கிடையாது. அதை எங்கே எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க? அது எல்லாமே ஓரமாக வச்சு ஒரு டார்பாயை போட்டு மூடிருக்காங்க. இந்த மழையில் அதெல்லாம் நெல்லேருந்து நிறைய முளை, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விட்டு அந்த விவசாய பூமியை பாதி தண்ணியில் மூழ்கி இருக்கு. எவ்வளோ லட்சங்கள், கிட்டத்தட்ட 3 மடங்கு வட்டிக்கு, 3 மடங்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா வட்டிக்கு காசு வாங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். நம்ம சாப்பிட்றோம் தெரியுமா சாப்பாடு, அந்த சாப்பாடுக்கு 3 மடங்கு வட்டி கொடுத்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 20-24 லட்சத்துக்கு ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா 24 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா விவசாய பூமியே அழிஞ்சு போச்சு. 10,000 வாழைகள் அழிஞ்சு போச்சு. அவ்வளோ பேர் நம்ம தமிழக வெற்றி கழகமும் அவங்க கூட நின்று போராடுறாங்க இந்த நேரத்தில். ஸோ இது இன்னைக்கு நேற்று நடக்கலைங்க, பல வருஷமாக நடக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் தமிழக அரசு? இத்தனை வருஷமாக நடக்குது, எல்லா டிசம்பர் மாதமும் மழைன்னு தெரியும். ஸோ தமிழ்நாட்டில் தான் எல்லா இடத்துலையும் பள்ளமாக இருக்குது, தண்ணி தோண்டி சிட்டிக்குள்ளெல்லாம் தண்ணியாக முழுங்கி ஃப்ளட்டு வந்து நிற்கிது. ஸோ ஊர் சைடில் கிராமங்களில் ஒரு விவசாய பூமி உங்களால் காப்பாற்ற முடியாதா? ஸோ இதெல்லாம் ஒரு கேள்வி தான். இது பார்க்குற வீடியோ பார்க்குற நீங்கள் தான் இதை கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்தணும். இது என்ன, இதுக்கு என்ன நம்ம பதில் சொல்கிறதுன்னு தெரியல. என்கிட்ட இதுக்கு பதிலே கிடையாது. இதுக்கு பதில் நான் எப்படி சொல்லுவேன்னா, எங்கள் தலைவர் ஆட்சிக்கு வந்தோன்னா இதுக்கான பதிலை எங்களால் சொல்ல முடியும். இப்போ எங்களால் இதுக்கு பதில் சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட அவ்வளோ கோடி செலவு பண்ண, இவ்வளோ கோடி செலவு பண்ணேன்னு தெரியல. எல்லா வருஷமும் நடக்குதுல்ல. அங்கே இன்டர்வியூ கொடுக்குற எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, அந்த விவசாய மக்கள் எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, எல்லா வாட்டியும் இதுதான் நடக்குதுன்னு தெரியும். அவங்களால தூர் வாரி இருந்தால் போதும். அவங்க கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நிறைய இடம் தூர் வாருங்க, இந்த மாதிரி தண்ணியை நிற்காது சொல்லிட்டு தண்ணியை திறந்து விடுங்க, அசால்ட்டாக தண்ணியை திறந்து விடுங்க. ரீசெண்டாக நம்ம காங்கிரஸில் இருக்கிற ஒருத்தர் கொடுத்த இன்டர்வியூ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன கேட்காம எப்படிங்க டேமை திறந்தீங்கன்ட்டு. அதாவது கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி அவங்கக்கிட்ட அனுமதி கேட்காம அவங்க கிட்ட கேட்டு தான் அந்த பர்மிஷன் கேட்டு தான் அந்த ஊரில் பண்ணணும். அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்காம டேமை திறந்து விட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு தமிழக அரசு ஏங்கிட்டு இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி திண்ணை பிரச்சாரம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. முக்கியமாக இந்த ஜெனரேஷனில் யாருக்கும் அது தெரிஞ்சிருக்காது. ஆரம்ப காலத்தில் இந்த காமராஜர் இருக்கும்போதெல்லாம் அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த திண்ணை பிரச்சாரம் ரொம்ப ஃபேமஸ். ரீசன் என்னன்னா, அவங்க எல்லாருமே அந்த தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு வெளியே இருக்கும் பாருங்க, கிராமங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருவீங்க, திண்ணையில் உட்காந்து மக்கள் குறைகளை கேட்டு அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி அந்த இடத்துல உட்காந்து பேசுவாங்க. அது ஒரு திண்ணை பிரச்சாரம் சொல்லுவாங்க. அது மூலயமா ஓட்டு சேகரிப்பாங்க. இது கிராமங்களில் நிறைய இடத்துல நடக்குது. இப்போ இந்த ஜெனரேஷனுக்கெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. சேலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் பார்த்திபன் அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா இதை முன்னெடுத்து பண்ணியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் சார்பாக வார்டு வார்டாக போய் அந்த இடத்துல அந்த ஒரு வீட்டில் உட்காந்துக்கிட்டு, ஸோ அங்கே இருக்கிற மக்கள், லோக்கலில் இருக்கிற மக்கள் எல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, எது எது இன்னும் சரியாகாமல் இருக்குது, ரோடு பிரச்சனைகள்லேருந்து அங்கே கல்வி பிரச்சனைகள், மருந்து பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ லோக்கல் இஷ்யூஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை ரெட்டிஃபை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ சீக்கிரமாக அதை முடிச்சு கொடுக்க முடியுமோ, அது இன்னும் நம்ம ஆட்சி கூட வரலங்க. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை பண்ணி கொடுக்குறோம், இதை பண்ணி கொடுக்குறோம் தானே சொல்லுவாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் குறைகளை கேட்டுட்டு அந்த வாரத்திலே அது முடிஞ்ச அளவுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அவங்களுக்கு இருக்கிற பவரை வச்சு அதை அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எவ்வளோ பெஸ்ட்டான ஆப்ஷன். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா உங்களோட சேலஞ்ச் சொல்லி ஸ்டிக்கர் எல்லாருமே ஒட்டிட்டு போகிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் காசு கொடுத்து, அதாவது வெளியே ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்குது. அதாவது பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த நோ பார்க்கிங் போர்டு, இந்த மாதிரி சிறு சிறு ஆடெல்லாம் கொடுப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நம்ம வண்டியில், நமக்கெல்லாம் தெரியாது, நம்ம ஏதாவது கடைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது வெளியே பார்த்தா நம்ம வண்டியில் சொறியிருப்பாங்க, நம்ம தேட்டருக்குலாம் போனீங்கன்னா நிறைய படத்தோட ப்ரொமோஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் வச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி நோ பார்க்கிங் போர்டு நம்மளே கேட்காம நம்ம கேட்டில் ஓட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து இந்த உங்களோட ஸ்டாரிங் ஸ்டிக்கரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. தம்பிங்களா உங்களுக்கு மாதம் இவ்வளோ சம்பளம் சொல்லி இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நைட்டோட நைட்டாக நம்ம தூங்குற டைம் நமக்கு தெரியாமல் நம்ம வீட்டு வெளியே வந்து உங்களோட ஸ்டாரிங் ஸ்டிக்கரை ஓட்டிட்டு ஓடி போயிடுவாங்க. காலை எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா நம்ம வீட்டு வாசலில் ஒட்டியிருக்கோம் ஸ்டிக்கர். இதுதான் நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஆனால் தமிழக வெற்றி கழகம் அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. ஏமா நம்ம ஸ்டிக்கர் ஒன்று இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் விஜய் நான் வரேன் வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டிக்கரை பார்த்தீங்கன்னா அவங்க பர்மிஷனோட சில பேர் அவங்களே ஒட்டுறாங்க, அதாவது அவங்க ஃபேமிலியே எடுத்து ஒட்டுறாங்க. நம்ம மாவட்ட செயலர் ஏமா ஒட்டிக்கலாமா உங்களுக்கு ஓகே தானேன்னு சொல்லி கேட்டு அவங்க வீட்டு கதவுல ஒட்டுறாங்க. ஸோ அவங்க பிரச்சனைகளை கேட்டு அதை ரெட்டிஃபை பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கே பரவாயில்ல இவங்க பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க சம்மதத்தோடு அதை ஒட்டுறாங்க. இதுதாங்க தமிழக வெற்றி கழகம். தென்னை பிரச்சாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக போது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாக இதை பண்ண போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் அதை இமீடியட்டாக உங்ககிட்ட இதை எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னா அவங்களோட ஸ்டிக்கர் உங்க வீட்டுல ஒட்டுறாங்க. உங்க அனுமதியோட தான் ஒட்டுறாங்க. குண்டு குழியுமா ரோடு இருக்கு, பாதாள சாக்கடைக்கு வரி கட்டுறோம், வாகனத்துக்கு வரி கட்டுறோம், எல்லா இடத்துலயும் வரி, அத்தனை இடத்துலயும் வரி. இத்தனை வரி வாங்கி நல்லா தர முடியலையே, மக்களுக்கு நல்ல ஆட்சி தரணும். அதுக்காக தான் இந்த தென்னை பிரச்சாரம் மூலியமா எல்லா இடத்துக்குமே போய் சேரணுமா, யாருமே சேராத இடமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ஸ்டிக்கர் எல்லா வீட்லையும் ஸ்டிக்கர் ஒட்டி தளபதி நான் எங்களுடைய வாக்கு தளபதிக்கு தான் அப்படின்னு காட்டுங்கிறதுக்காக இந்த தென்னை பிரச்சாரத்தை மேற்கொண்டு இந்த ஆட்சியில வந்து என்னென்ன பிரச்சனைகள் அவலங்கள் நடந்து கொண்டிருக்கு, மகளிருக்கு என்ன பிரச்சனை நடக்குது, படிக்கிற பசங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, ஸ்டிக்கரை ஒட்டுறது உங்களுக்கு விருப்பமாமா?
ஒன்றும் தப்பு இல்லை.
ஸோ இன்றைக்கி பேசின கண்டென்ட்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த விவசாயிகளோட பிரச்சனையாக கூட இருக்கட்டும், அதே மாதிரி அந்த 20 லட்ச ரூபா அனுப்பிச்சது எந்த மீடியாலும் பிரேக் பண்ணல, அதை நம்ம கண்டிப்பாக பிரேக் பண்ணோன்றனால தான் என்னோட அந்த மோட்டிவ் தான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மெயின் காரணமே. ஸோ ஒரு ரிக்வஸ்ட் எல்லா வீடியோலும் சொல்கிறதான், இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் நடந்ததுன்னு தெரியப்படுதுனா எல்லாருமே பேப்பர் டிவிலலாம் பார்க்கும்போது என்ன விஜய்க்கு 20 lakhs திரும்ப அமைச்சிட்டாங்களே தான் பேசுகிறாங்களே தவிர எதனால் அமைச்சாங்கன்றது பேசல. இந்த லோக்கலில் இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ் அனுப்பிச்சு 30 lakhs offer பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்க. இது முதலமைச்சர் இந்த 10 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணாங்க. கரூரில் இறந்தவங்களுக்கெல்லாம் 10 lakhs announce பண்ணாங்க. அப்போவே நீ 30 lakhsன்னு சொல்ல வேண்டியதானே? அதாவது நிவாரண நிதி 10 லட்சம், விஜய் பார்க்காம இருக்கணும், அந்த பணத்தை திருப்பி அனுப்புறதுக்கு 30 லட்சமா? தமிழ்நாடு எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே 2026 மாறும். ஸோ மாற்றங்கள் கூடிய விரைவில் இருக்கும்ன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். உயிர் உள்ளவரை தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு ரோட் சைடு அம்பானிஸுக்கும் ப்ரொஃபைல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய ரீல்ஸ் வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பை. நான் உங்கள் ஏஜே. நன்றி.
கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார்.
வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார்.
திமுகவோட ஆட்சியில ஒவ்வொரு விவசாயியோட வாழ்க்கையும் இருளாகி இருக்கு. விடியல் விடியல்னு முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொன்னதெல்லாம் அவரோட குடும்பத்துக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் தான். வருஷங்கள் மாறுது, புதுசு புதுசா டெக்னாலஜி வருது, ஆனா விவசாயிகளோட நிலைமை மாறுறதே இல்லை.
ஒரு நாள் தான் மழை பெஞ்சிருக்கு, அதுக்கும் இங்கே ஊர் மிதக்குது. எப்படி மிதக்கு? மாசக்கணக்காக மழை பெஞ்சா என்ன ஆகும்? வடிகால் எதுவுமே சரியாக தூர் வரல, எல்லா வடிகாலும் லாக்கு.
கொடுமை என்னன்னா உற்பத்தி செஞ்ச நெல்மணிகளை பாதுகாக்க முடியல. கடனை வாங்கி பயிரை விதைச்சு அறுவடை செஞ்ச நெல் மூட்டைகளை விற்க வந்தா அதை பாதுகாப்பாக வைக்க கூட இந்த அரசு கிட்ட இடம் இல்லையா? சுடுகாட்லையும் ரோட்லையும் நெல் மூட்டைகளை போட்டு வச்சு இப்போ அந்த நெல்மணிகள் எல்லாம் தரம் இழந்து பயிரா முளைச்சிருக்கு. இன்னைக்கு பருவமழை வந்திருக்கு சரி, இதுக்கு முன்னாடி இத்தனை நாட்களா என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு இந்த அரசுன்ற கேள்வி தொடங்கி அடிப்படையில பல கேள்விகளுக்கு இந்த திருட்டு திமுக அரசு பதில் சொல்லிதான் ஆகணும். பல மாசங்களா கஷ்டப்பட்டு டெல்டா பகுதியில வாழ்ற விவசாயிங்க உற்பத்தி செஞ்ச நெல்லை ஏன் சரியான நேரத்துல சரியான விலையை நிர்ணயிச்சு கொள்முதல் செய்ய முடியல? ஒவ்வொரு விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை அழிச்சு அதை எப்படி இந்த அரசாங்கத்தால வேடிக்கை பார்த்து ரசிக்க முடியும்?
லேசாக முளைச்சிச்சு, இவ்வளோ சத்தம் போடுகின்றார். லேசாக முளைக்கிறது, இவ்வளோ முளைச்சிருச்சு.
ஒவ்வொரு வருஷமும் தான் பருவமழை வருது, இது புதுசு ஒண்ணும் இல்ல. விவசாயிகளும் பருவமழை காலத்துல திட்டமிட்டு தான் தங்களோட வாழ்க்கையை நகர்த்துறாங்க. அப்படி இருக்கப்ப விவசாயிகளோட பயிர்களை பாதுகாக்க இத்தனை நாளா இந்த அரசு எதுவுமே செய்யல, அப்படிதானே? அதே போல மழை அதிகமா பெய்யற காலத்துல விவசாய நிலத்துல தண்ணி நிக்காம வடிஞ்சு ஆத்துல இல்ல குளத்துல கலக்கிற மாதிரியா ஏதும் வழி செய்யப்பட்டிருக்கா? இல்ல வெள்ளம் நிறைஞ்சு பயிரெல்லாம் அழுக விட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கீங்களா? எல்லாத்தையும் விட அறுவடை செஞ்ச நெல்லோட நிலை என்ன? அதை பாதுகாப்பா பத்திரப்படுத்த என்ன செய்யப்பட்டிருக்கு? அறுவடை செஞ்ச நெல்லை மழையில நனைஞ்சு வீணாக்கப்படுறதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. ஒவ்வொரு வருஷமும் விவசாயிக வயிற்றுல அடிக்கிறது தான் இந்த அரசோட வேலையாவே இருக்கு. விவசாயிகளோட கண்ணீருக்கு எந்த பதிலையும் சொல்லாத இந்த திமுக அரசு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு விவசாயிகளோட அழுகைய மனசாட்சி இல்லாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நெல்மணிகள் வீணாக்கப்பட்டதுக்கு இந்த திமுக அரசு என்ன காரணம் சொன்னாலும் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ பெரிய பிளானோட விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை இறக்கமே இல்லாம சதைச்சிட்டு இருக்குன்றதுதான் உண்மை. அறுவடை செஞ்ச நெல்மணிகளை வீணாக்குனதுக்கு என்ன காரணம்ன்ற பதில முதல்வர் ஸ்டாலின் சொல்லியே தான் ஆகணும்.
வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு வருஷம் வருஷம் இதே நிலமை தான் எங்கள் நிலமை.
தண்ணியில் கிடக்கு. அது எங்களால் அறுக்க முடியாத காரணத்தினால எப்படி நாங்கள் என்ன செய்யறதுனே தெரில சார் அந்த நெல்லை.